எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கு. இறைவனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் இறை தூதர்கள் அனைவரும் மீதும், இறைவனுடைய இறுதி தூதர் முகமது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அவருடைய குடும்பத்தினர்கள், சத்திய நபித்தோழர்கள் மற்றும் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற பிரார்த்தனையோடு துவங்குகிறேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாய் ஏக இறைவனால் இந்த புவிக்கு இறுதி தூதராக, இறுதி இறை தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட முகமது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம். இன்றைக்கு அவர்கள் பிறந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இறை தூதர் முகமது நபிகளார் அவர்களை இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்கள், முஸ்லீம்கள் அவர் இறை தூதர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், அவர் மீது நேசம் வைத்திருக்கிறார்கள், அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒரு இறை நம்பிக்கையாளன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நேசம் வைத்தால் மட்டும் போதாது, பாசம் வைத்தால் மட்டும் போதாது, அவரை முழுமையாக பின்பற்றி வாழ வேண்டும். இறைவன் தன் திருமறையில் கூறுகின்றான், குல் நபியே நீங்கள் கூறுங்கள், என் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் உண்மையில் ஏக இறைவனை அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள். யுஹிப்புக்கும் அல்லாஹ், இறைவன் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். வல்லாஹ் கஃபூர் ரஹீம், நிச்சயமாக இறைவன் மன்னிக்கக்கூடியவனாக கருணையாளனாக இருக்கிறான். மேலும் அடுத்த வசனத்தில் இறைவன் சொல்கிறான், குல், மேலும் நபிகள் கூறுங்கள், அதே உல்லாஹ் வ ரசூல், அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள். ஃபைன் தவல்லவ், அவ்வாறு நீங்கள் கீழ்ப்படிய மறுத்தால் ஃபைன் அல்லாஹ் லா யுஹிப்புல் காஃபிரீன், அறிந்து கொள்ளுங்கள், இப்படிப்பட்ட நிராகரிப்பாளர்களை இறைவன் நேசிப்பதில்லை. ஆக இறை நம்பிக்கை என்பது அல்லாஹின் மீதும் அவருடைய தூதரின் மீதும் நாம் நம்பிக்கை வைப்பது. நம்பிக்கை செயல் வடிவிலே வந்துவிட வேண்டும். நாம் எல்லோரும் நபிகளார் மீது நேசம் வைத்திருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை கேட்டால் ஸலவாத்து சொல்லி கண்ணை ஒத்திக்கிறோம். ரபியுல் அவ்வல் மாதம் வந்தால் அவருடைய புகழ்களை பாடுகிறோம், விழாக்களை நடத்துகிறோம், தொழுகையிலே பின்பற்றுகிறோம், நோன்பிலே பின்பற்றுகிறோம். ஆனால் முழு வாழ்க்கைக்குமான முன்மாதிரி என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி குர்ஆனில் இறைவன் சொல்றான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த இறைவனுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். முன்மாதிரி என்பது வழிபாடுகளுக்கு மட்டுமல்ல, முழு வாழ்க்கைக்குமான முன்மாதிரி நபிகள் பெருமானிடத்திலே இருக்கிறது.
நபிகளாருடைய அருமை துணைவியார் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சில நபித்தோழர்கள் கேட்டாங்க, அன்னை அவர்களே, இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கை எப்படி இருந்தது? உடனே அன்னை கேட்டாங்க, நீங்கள் குரானை படிக்கலையாப்பா? கான ஹுலுக்கஹுல் குரான், அவருடைய வாழ்க்கை குரானாக இருந்ததுன்னு சொன்னாங்க. ஆக குரானை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நபிகளா ஸல்லல்லாஹு வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குரானுக்கு முழு விளக்கம், முழுமையான தப்சீர் விளக்க உரை யாருன்னா நபிகள் பெருமானார் வாழ்க்கை தான். நபிகள் பெருமானார் சொன்னாங்க, நான் உங்களுக்கு முன்னால் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன், அதை நீங்கள் பற்றி ஒழுகும் காலம் வரை எல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று அல்லாஹுடைய வேதம் குரான், இன்னொன்று எனது வழிமுறை சுன்னா, நபிகளாருடைய சுன்னா என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன செய்யறோம்னா குரானும் ஹதீஸும் என்பதாக சொல்கிறோம். குரானும் நபி வழியும், ஹதீஸ் என்பது நபிகள் பெருமானுடைய சொல் செயல் என்பதனுடைய தொகுப்பு. அவை மட்டுமல்ல, நாம் குரானை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், குரானுடைய முழு தாத்பரியத்தை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நபிகளாருடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது வயதிலே நுபுவத்து கிடைத்தது. அவர் நபியாக இறைவனால் நியமிக்கப்பட்டார்கள். அறுபத்தி ஒன்று வயதில் மரணமடைந்தார்கள். இந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக அவருடைய வாழ்க்கையிலே சன்னம் சன்னமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குரானை இறக்கியது மட்டுமல்லாமல் அந்த குரானை நபிகள் பெருமானார் விளக்கினார்கள், மக்களுக்கு புரிய வைத்தார்கள், அதன் மூலமாக மக்களை தூய்மைப்படுத்தினார்கள், அந்த குரானாகவே வாழ்ந்து காட்டினார்கள், குரானுடைய அடிப்படையிலே ஒரு சமுதாயத்தை உருவாக்கி காட்டினார்கள். ஆக குரானும் ஹதீஸ் மட்டுமல்ல, குரானும் சீராவும் நபிகள் பெருமானாருடைய முழு வாழ்க்கையையும் நாம் கற்க வேண்டும். நாம் குரானை படிக்கிறோம், ஹதீஸை படிக்கிறோம். எத்தனை பேர் குரானுடைய அடிப்படையிலே குரானுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்காக ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை படிக்கிறோம்? கண்ணியத்துக்குரியவர்களே, முழு வாழ்க்கையும் இறைவனுடைய வஹியின் ஒளியிலே, அந்த வேத வழிபாட்டின் வழியிலே அவருடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த இறை தூதர் உங்களுக்கு எதை ஏவுகிறாரோ, எதை உங்களுக்கு கொடுக்கிறாரோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், எதை விட்டு உங்களை தடுக்கிறாரோ அதை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குள்ளே. குரான் இருக்கிறது. குரானிலே இறைவன் ஐவேளை தொழுமாறு கட்டளையிட்டிருக்கிறான். ஆனால் இந்த தொழுகை எப்படி தொழ வேண்டும்? ஃபஜர், லுஹர், அசர், மகரிப், இஷா, இதில் எத்தனை ரக்காயத்தை தொழணும்? இதெல்லாம் யார் கற்றுக் கொடுத்தாங்கன்னா நபிகள் பெருமானார் கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹ் நோன்பு வைக்குமாறு கட்டளையிட்டான். அந்த நோன்பை எப்படி நோக்க வேண்டும் நபிகள் பெருமானார் கற்றுத் தந்தாங்க. ஜக்காத்து கொடுக்கும்படி அல்லாஹ் அதில் கட்டளை கட்டளையிட்டிருக்கிறான். ஃபகிமிஸ் ஸலாத்த வாத்து ஜக்கா, நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை வழங்குங்கள். ஜக்காத்து எத்தனை சதவீதம் கொடுக்கணும் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க.
பொருளாக இருந்தால் இரண்டரை சதவீதம் கொடுக்க வேண்டும், பணமாக இருந்தால் இரண்டரை சதவீதம் கொடுக்க வேண்டும், விளைநிலங்களாக இருந்தால் எப்படி கொடுக்கணும், கால்நடைகளிலிருந்து நீங்கள் எப்படி கொடுக்கணும் என்று நமக்கு வரையறுத்து சொன்னவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அவர்கள் குர்ஆனுக்கு முழுமையான விளக்கமாக திகழ்ந்தார்கள். நம்மிலே எத்தனை பேர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த வாழ்க்கையை நாம் வாசித்திருக்கிறோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நபிகளார் மீது அன்பு வைத்திருக்கிறோம், நபிகள் மீது செலவாத்து சொல்கிறோம், நபிகளாரை பற்றி யாராவது குறை சொன்னால் நமக்கு கோபம் வருகிறது, அதெல்லாம் வரணும். ஆனால் இஸ்லாத்தை நீங்கள் முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்றால் நபிகள் பெருமானாரை முழுமையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அவருடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையாக மாறிவிட வேண்டும். நமக்கு ஒரு மேயாராக, ஒரு அளவுகோலாக நபிகள் பெருமானார் சொல்ற வாழ்க்கை தான் இருக்கிறது. அவர்தான் மிகச்சிறந்த முன்மாதிரி. தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையிலும், பொருளாதாரத்திலும், ஆன்மீகத்திலும், அரசியலிலும், ஆட்சியிலும், இப்படி எல்லா விஷயங்களுக்கும் முன்மாதிரியாக அண்ணல் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு வாழ்க்கை தான் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கை மிக துல்லியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேறு எவருடைய வாழ்க்கையும் இந்த பூமிக்கு வாழ்ந்த எவருடைய வாழ்க்கையும் நபிகளார் ஸல்லல்லாஹு வாழ்க்கை பதிவு செய்யப்பட்டது போல வேறு யாருடைய வாழ்க்கையை பதிவு செய்யப்படும். எத்தனையோ அறிஞருடைய வர வாழ்க்கை வரலாறு இருக்கிறது, தத்துவ ஞானியுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கிறது, இந்த உலகத்திலே புரட்சி இந்த புரட்சியாருடைய வாழ்க்கை வரலாறு இருக்கிறது. அந்த அவருடைய வரலாறுகள் எல்லாம் அவருடைய பொது வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் பேசும், அவருடைய தத்துவங்களை பற்றி மட்டும்தான் பேசும். ஆனால் நபிகள் பெருமானாருடைய அத்தனை விஷயங்களும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அவருடைய எப்படி ஒரு நல்ல தந்தையாக, எப்படி ஒரு நல்ல சகோதரனாக, எப்படி ஒரு நல்ல தோழராக, எப்படி ஒரு நல்ல ஆட்சியாளராக, இப்படி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் நபிகள் பெருமானாரோட வாழ்க்கை மிக தத்ரூபமாக, மிக துல்லியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் அவனுடைய உடல் முக அமைப்பு எப்படி இருந்தது, கைகள் எப்படி இருந்தன, ஏன் தாடியிலே எத்தனை நரை முடி இருந்தது என்பது கூட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றால், இன்றளவு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றால், அந்த நபிகளாருடைய வாழ்க்கையை நாம் பின்பற்றி வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய நாட்டம். ஆனால் இன்றைக்கு நாம் சீராவிற்கு நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கைக்கு நாம் முக்கியத்துவம் வழங்குவதில்லை. குரானை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குரானுக்கு சில அடிப்படைகள், உசூலுல் குரான் சொல்லுவாங்க. அது எந்த காலகட்டத்தில், அதற்கான எந்த காலகட்டத்தில் இறக்கப்பட்டது என்பதை பார்ப்போம். நபிகள் பெருமானார் எந்த வாழ்க்கையில் எந்த காலத்தில், அதே போல தான் ஹதீஸும். நபிகள் பெருமானாருடைய ஒரு பொன்மொழி, ஒரு வழிகாட்டுதல், ஒரு அறிவுரை யாருக்காக சொல்லப்பட்டது, எந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டது, மக்காவிலே சொல்லப்பட்டதா, மதினாவிலே சொல்லப்பட்டதா, போர் சூழலிலே சொல்லப்பட்டதா? சில விஷயங்கள் யாருக்காக பிரத்யேகமாக சொல்லப்பட்டவையாக இருக்கும், அது பொதுவையாக ஆகிவிட முடியாது. ஆ இவற்றையெல்லாம் தெளிவாக, நேர்மையாக, வாய்மையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் நபிகள் பெருமானாருடைய சீராவை வாசிக்க வேண்டும், அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வாசிக்க வேண்டும். இன்றைக்கு ஏராளமான வரலாற்று நூல்கள் நபிகளாரை பற்றி விளக்கக்கூடிய நூல்கள் இருக்கின்றன.
ஆ, கண்ணியத்துக்குரிய சோழர்களே, சகோதரிகளே, நாம் வாசிக்க வேண்டும், நம்முடைய குடும்பத்தோடு வாசிக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு நபிகள் பெருமானாருடைய வரலாற்றை நாம் சொல்ல வேண்டும். குழந்தைகளுக்கு கதை சொல்கிறோம் இல்லையா? குழந்தைகள் கார்ட்டூன்களை பார்த்து ரசிக்க விடுகிறோம், அதெல்லாம் செய்யுங்க, நான் வேணாம்னு சொல்லல. ஆனால் அதே சமயத்திலே இந்த உலகத்தை மாற்றி காட்டிய உன்னத புருஷர், மிகப்பெரிய புரட்சியாளர், இந்த உலகத்திற்கெல்லாம் அருட்கொடையாக இந்த இறைவனால் அனுப்பப்பட்டவர், அவருடைய வாழ்க்கையை நம்முடைய குடும்பத்திற்கு நாம் சொல்ல வேண்டாமா? ஆக, நாம் இதுவரைக்கும் வாசிக்காதவர்கள் வாசியுங்கள், வாசித்தவர்கள் மீண்டும் மீண்டும் வாசியுங்கள். இந்த நபிகள் பெருமானார்கள் வாழ்க்கை முஸ்லீம்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தையும் எத்தனையோ அறிஞர்களை ஈர்த்திருக்கிறது. யாரெல்லாம் நபிகள் பெருமானார் இழிவுபடுத்தினார்களோ, ரசூலுல்லாவுக்கு எதிராக, இறை தூதருக்கு எதிராக குறும்படங்களை எடுத்தார்களோ, அவர்களெல்லாம் இறை தூதருடைய வாழ்க்கையை வாசித்த பிறகு தங்களை மாற்றிக்கொண்டார்கள், தன்னை தங்களை இறை நம்பிக்கையாக மாற்றிக்கொண்டார்கள், இறை ரசூலுல்லாஹ் நேசர்களாக மாறிவிட்டார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த வாழ்க்கை அவர்களிடத்திலே மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக நாம் இறை மார்க்கத்தை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இறைவனுக்கு வாய்மையாக கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்றால், நபிகள் பெருமானார் வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றி வாழ வேண்டும் என்றால் அவருடைய வாழ்க்கையை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதனை வாசிக்க வேண்டும், பிறருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும், பிறருக்கும் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நபிகளாரை பற்றி இறைவன் சொல்லும் பொழுது உலக மக்கள் அனைவருக்குமான அருட்கொடை ரஹ்மத்துல் ஆலமீன் என்று சொல்கிறான். ஆக முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, சகோதர சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்க்கையை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். அதுதான் நான் அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி கடனாக இருக்கும். வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் அப்படிப்பட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்துடுவானாக. நாம் நாளை மறுமையிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு பரிந்துரைக்கு பாத்தியப்பட்டவர்களாக உரியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. நாளை நாம் அனைவரையும் நாளை மறுமையிலே சுவனத்திலே நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்ந்து அங்கே சுவனத்திலே <clears throat> வாழக்கூடிய பெரும் பேற்றை நமக்கு தந்தல்வானாக. ரப்பனா தக்கப்பல் மின்னா இன்னக்க தஸ்ஸமீல் அலீம் வத்துப் அலைனா இன்னக்க தத்தவாபு ரஹீம் வாஹ்ரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.